வங்காளதேசத்தின் தலைநகர் டாக்காவின் வடபகுதியில் உள்ள உத்தராவின் டயஃபாரி பகுதியிலிருந்து நேற்று திங்கட்கிழமை அந்த நாட்டு நேரப்படி பகல் 1:06 மணிக்கு F7 BGL என்ற சீன தயாரிப்பு விமானம் புறப்பட்டு சுமார் 25 நிமிடங்கள் கழித்து விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் 27 பேர் கொல்லப்பட்டுள்ளனர், 170 பேர் காயமடைந்தனர். பக்ரான் ஃபசான் பரீட்சையொன்றை எழுதி முடித்துவிட்டு நண்பர்களுடன் கதைத்துக் கொண்டு வகுப்பிலிருந்து வெளியேறிய அந்த தருணத்தில் தான் பங்களாதேஷ் விமானப்படையின் விமானம் பாடசாலை வளாகத்திற்குள் விழுந்து நொறுங்கியது. எனது கண் முன்னால் இருந்த கட்டிடத்தின் மீது விமானம் மோதியது என மைல்டோன் பள்ளி கல்லூரி மாணவன் BBCயின் பெங்காலி செய்தி சேவைக்கு தெரிவித்தார். பங்களாதேஷ் தலைநகரின் புறநகர் பகுதியில் உள்ள அந்த பாடசாலையின் 2 மாடி கட்டடத்தின் மீது விமானம் மோதிய பின்னர் தீ மூண்டுள்ளதையும் கரும்புகை மண்டலம் காணப்படுவதையும் காண்பிக்கும் படங்கள் வெளியாகியுள்ளன. பயிற்சிக்காக புறப்பட்ட வேளை F7 jet விமானம் தொழில்நுட்ப கோளாறினை எதிர்கொண்டதாக பங்களாதேஷின் பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். அதன் விமானி டாகிர் இஸ்லாமும் உயிரிழந்துள்ளார். எனது உற்ற நண்பன் என்னுடன் பரீட்சை எழுதியவன் என் கண் முன்னால் உயிரிழந்தான் என பர்கான் தெரிவித்தார். எனது கண்களுக்கு முன்னால் விமானம் அவரது தலைக்கு மேலாக சென்றது. இன்று பாடசாலை இறுதி நாள் என்பதால் தங்களின் பிள்ளைகளுக்காக பல பெற்றோர்கள் காத்திருந்தனர் என பர்கான் தெரிவித்தார். விமானம் விழுந்து நொறுங்கியதில் பெற்றோரும் கொல்லப்பட்டனர். விமானம் பாடசாலை கட்டிடத்தை நேரடியாக மோதியதை நான் பார்த்ததாக ரெசாவுல் இஸ்லாம் என்ற ஆசிரியை தெரிவித்தார். சத்தம் ஒன்றை கேட்டதாக தெரிவித்த மற்றொரு ஆசிரியர் மசூத் தாரிக் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த வேளை நான் நெருப்பையும் புகையையும் மாத்திரம் பார்த்தேன். இங்கு பல பெற்றோரும் பிள்ளைகளும் இருந்தனர் என குறிப்பிட்டார். பெருமளவு மக்கள் நெருக்கமாக வாழும் இந்த பகுதியில் விபத்தின் பின்னர் என்ன நடந்தது என்பதை பார்ப்பதற்காக மக்கள் தங்கள் வீடுகளின் மாடிகளில் காணப்படுவதை காண முடிந்தது. விபத்தின் பின்னர் தனது மகன் தன்னை தொடர்பு கொண்டார், ஆனால் அவரை பின்னர் தொடர்பு கொள்ள முடியவில்லை என மகனை தேடிக்கொண்டிருந்த தாய் ஒருவர் தெரிவித்தார். மாணவர்கள் உட்பட 50க்கும் அதிகமானவர்கள் எரிகாயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டனர் என எரிகாயங்களுக்கான தேசிய நிர்வாகத்தின் மருத்துவர் ஒருவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பலரின் குடும்பத்தவர்கள் மருத்துவமனைக்குள் காணப்பட்டனர்.